அடியே சாந்தி.
ஆ சொல்லுங்கக்கா.
தீபாவளி போனஸ் கொடுப்பாங்களாடி?
கொடுப்பாங்கன்னு தான்க்கா நினைக்கிறேன்.
போன வருஷம்லாம் கருணாகரன் ஒன்றுமே கொடுக்கலடி. இந்த தம்பியாச்சும் கொடுக்கும்னு நினைக்கிறேன்.
தம்பியை பார்த்தா நல்ல பையன் மாதிரி தான் தெரியுது. காலையிலே ஓனர் வந்துட்டு போயிட்டாரு. கேட்டு வாங்கி வச்சிருக்கோம்.
தீபாவளி போனஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் போய் துணி கடையில் போய் துணியெல்லாம் எடுக்கணும்.
ஆமாக்கா, என் பிள்ளைங்க ரெண்டும் சாரதாஸில் தான் போய் எடுக்கணும்னு சொல்லுதுங்க. அங்கே தான் விலை சீப்பாக இருக்கும். அங்கேயே போய் எடுத்துட்டு வந்துடலான்னு நினைக்கிறேன்க்கா.
நல்லது தாண்டி.
பாத்திமாக்கா.
ஆ சொல்லு சீதா.
அந்த மீட்டிங் ஹாலுக்கு ராஜா தம்பி கூப்பிட்டுச்சு எல்லாரையும். அப்படியாக்கா? ஆமாம் சாந்தி.
ஏக்கா, தீபாவளி போனஸ் எதுவும் கொடுப்பாங்களோ?
தெரியலையே, அங்கே போய் பார்த்தா தான் தெரியும்.
சரி வாங்கக்கா போகலாம்.
ஆ வாங்க போகலாம்.
எல்லாரும் வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். சீதாக்கா,
ஆ சொல்லுப்பா.
எல்லாரும் வந்துட்டாங்கல்ல?
ஆ வந்துட்டாங்க தம்பி.
சரிக்கா, ஆரம்பிச்சிடலாம். போன வருஷம் தீபாவளியை நீங்கள் எப்படி கொண்டாடினீங்கன்னு தெரியாது. இந்த வருஷம் நான் மேனேஜராக இருக்கேன். உங்கள் எல்லாரையும் சந்தோஷமாக பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். அந்த மாதிரி சந்தோஷப்படுத்துகிற வகையில் தீபாவளிக்கு கடை 2 நாள் லீவு, அப்புறமா தீபாவளி போனஸ்.
தம்பி.
ஆ சொல்லுங்கக்கா.
நாங்கள் இப்போ தான் பேசிக்கிட்டு இருந்தோம், தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்களா இல்லையான்னு. ஏன்னா போன வருஷம் அந்த கருணாகரன் கொடுக்கவே இல்லை தம்பி.
ஆ நானும் கேள்விப்பட்டேன்க்கா. அது சார் கொடுத்துருக்காரு. அது மொத்தமாக கருணாகரன் சுருட்டிட்டு போயிட்டான். சரி போனது போட்டும். இந்த வருஷம் தீபாவளியை நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடுங்க.
அது சரி தம்பி, இது என்ன பெரிய கெட்ட பையா இருக்கு?
இதுவா? இது வந்து உங்கள் வீட்டில் உள்ள சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் நான் ட்ரெஸ் எடுத்திருக்கேன்.
என்ன தம்பி சொல்கிற?
ஆமாக்கா, நம்ம ஸ்டாஃபுக்கு நம்ம கடையில இருந்து தானே ட்ரெஸ் போகணும். நம்ம ஸ்டாஃபு போய் வேற கடையிலலாம் எடுக்கலாமா? அதனால தான் இந்த வருஷம் தீபாவளி போனஸ் ப்ளஸ் உங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் ட்ரெஸ்ஸு இதை கொடுக்கலான்னு தான் கூப்பிட்டேன்.
ரொம்ப சந்தோஷம் தம்பி.
நான் இன்னைக்கு சாயங்காலம் போய் ட்ரெஸ் எடுக்க போகணுமேன்னு நினச்சேன். இதை பார்த்தோன்னே என் பிள்ளைங்க ரொம்ப சந்தோஷப்படும் தம்பி.
அதான்க்கா, உங்கள் சந்தோஷம் தான் என்னைக்கு என் சந்தோஷம். நீங்கள் எப்போவுமே சந்தோஷமா இருக்கணும். என்ன பெரியவரே, உங்களுக்கு எடுக்கலைன்னு நினைக்காதீங்க. உங்கள் ஒய்ஃபுக்கு ஒரு சாரீ எடுத்து வச்சிருக்கேன். ஆ ரொம்ப சந்தோஷம் தம்பி. ஒவ்வொருத்தராக வந்து வாங்கிக்கோங்க. ஆ சரி தம்பி.
ஆ சரி தம்பி.
சரிங்க தம்பி.
முதல்ல ஐயா, நீங்கள் வாங்க முதல்ல. சொல்லுங்க தம்பி, நீங்கள் ரொம்ப வருஷமா இந்த கடையில் வேலை பார்க்குறீங்கன்னு சார் சொன்னார். ஆமாம் தம்பி, உங்களுக்கு தான் முதல்ல கொடுக்கணும்னு அவர் சொல்லிட்டு போனார்.
ராஜா, எல்லாமே சார் தான் கொடுத்தாரா?
ஆமாக்கா, எனக்கு உங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும்னு ஆசை தான். ஆனால் என்கிட்ட அவ்வளோ காசு இல்லை பாருங்க.
அது வேணா உண்மைதான்.
அதனால முதல்ல உங்களுக்கு தான் கொடுக்க சொன்னாரு. ஆ ரொம்ப சந்தோஷம் தம்பி.
உங்களுக்கு போனஸு ப்ளஸ்ஸு ட்ரெஸ்ஸு எல்லாம் இந்த கட்டப்பையில் இருக்குது. ஆ சரி தம்பி, அப்போ நான் வரேன். ஆ தீபாவளி ஹாப்பியாக கொண்டாடுங்க. ஹாப்பி தீபாவளி ஐயா. ஹாப்பி தீபாவளி தம்பி. என்னைக்கும் நீங்கள் சந்தோஷமா இருக்கணும். ஐயா, இது நான் கொடுக்கல, ஓனர் கொடுக்க சொன்னாரு. சரிங்க தம்பி, அவரும் நல்லா சந்தோஷமா இருக்கணும். இதே மாதிரி அடுத்த வருஷம் போனஸும் நான் வந்து வாங்கணும். கண்டிப்பாங்க ஐயா, போயிட்டு வாங்க. ஆ சரி தம்பி. பாத்திமாக்கா வாங்க.
தம்பி, இந்த வருஷம் நீ வந்து தான் தீபாவளியை கொண்டாடணும்னு இருக்கு போல. முதல்ல சேர்ந்தப்ப உன்னை நான் தப்பாக தான் நினச்சேன், என்னை மன்னிச்சிருப்பா.
அதெல்லாம் என்னக்கா, எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கிட முடியாதுல்ல.
அது வேணா உண்மைதான்ப்பா.
சரிங்கக்கா, உங்கள் பிள்ளைங்களுக்கும் உங்களுக்கான போனஸையும் வாங்கிக்கங்க.
ஆ, ரொம்ப சந்தோஷம்ப்பா.
இந்தாங்கக்கா.
தீபாவளி முடிச்சு ஒரு நாள் லீவு, அடுத்த நாள்லேருந்து கடைக்கு வந்துடும், அப்படி தானேப்பா?
ஆமாக்கா, பிள்ளைங்கள பார்த்து விளையாட சொல்லுங்க.
ம் சரிப்பா.
சாந்தி அக்கா, உங்களுக்கானது எடுத்துக்கோங்க.
ஆ
ரொம்ப சந்தோஷம் தம்பி. நான் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. போனஸ் வருமா அப்படின்னு தான் பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனால் நீங்கள் போனஸையும் கொடுத்து எங்கள் பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ்ஸையும் கொடுத்துருக்கீங்க பாருங்க. உண்மையாலுமே உங்களுக்கு பெரிய மனசு தம்பி.
ஐயோ அக்கா, இது நான் கொடுக்கல, ஓனர் தான் கொடுக்க சொன்னாங்க.
ஐயாவுக்கு நான் ரொம்ப நன்றி சொன்னேன்னு சொல்லு தம்பி.
கண்டிப்பாக சொல்கிறேன்க்கா.
ஹாப்பி தீபாவளி தம்பி. நீங்களும் சிறப்பாக கொண்டாடுங்க.
ஆ சரிங்கக்கா.
ஏ ஜீவா, அடுத்து நம்மளுக்கு தான், சீக்கிரம் வா. ஆ நீங்கள் போங்கக்கா, வரேன்.
சீதாக்கா, இந்தாங்கக்கா உங்களுக்கான தீபாவளி பரிசு.
ஆ சொல்லு ராஜா.
என்னக்கா, பாப்பாக்கு ஃப்ராக்கு நல்லா இருக்கா?
ம் சூப்பராக இருக்கு தம்பி. உண்மையாலுமே நீ எனக்கு தம்பி மாதிரி தான் நடந்துக்கிற. என் பிள்ளைக்கு மாமா இல்லாத குறைய நீ தான் தீர்த்து வைக்கிற ராஜா.
உங்கள் பொண்ணுக்கு என்ன ஃபங்க்ஷனாக இருந்தாலும் என்னை கூப்பிடுங்க, கண்டிப்பாக நான் வரேன். ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி ராஜா. இவ்வளோ சின்ன காலத்தில் என் மனசுலலாம் நீ இவ்வளோ இடம் பிடிப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
பரவாயில்லக்கா, இருக்கட்டும். இது எல்லாம் சார் தான் கொடுத்துருக்காரு.
சார் கொடுத்துருக்காரு ஓகே. சார் கொடுத்துருந்தாலும் அந்த கருணாகரன் மாதிரி நீ உனக்கு வச்சுக்காம அதே நீ இப்படி கொடுக்குற பாரு. நீ அங்கே தான் ராஜா நிற்கிற. உனக்கு பெரிய வாழ்க்கை காத்துக்கிட்டு இருக்கு. நீ உன் கல்யாண வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும். உன்னைய கட்டிக்க போறவ ரொம்ப கொடுத்து வச்சவ.
சரிக்கா, ரொம்ப thanks.
அப்புறம் நான் வரேன் ராஜா. உனக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஹாப்பி தீபாவளிக்கா.
ஜீவா, ஹாப்பி தீபாவளி. ஹாப்பி தீபாவளிக்கா. இந்த வருஷமாவது உங்கள் அம்மாவோட சந்தோஷமா கொண்டாடு. எந்த பிரச்சனையும் வச்சுக்காம நீ பாட்டுக்கு உன் வேலையை பாரு, சரியா? 2 நாள் கழிச்சு பார்ப்போம். ஆ சரிங்கக்கா, நான் வரேன் ராஜா.
ஆ போயிட்டு வாங்கக்கா.
மின்னலே
ஜீவா.
ஆ சொல்லுங்க ராஜா.
இது உங்களுக்காக. என்னன்னு பிரிச்சு பாருங்க.
ஆ சரி.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
இதில் என்ன ரெண்டு சாரி இருக்கு?
ஆ, எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு ட்ரெஸ்ஸு தான். அப்புறம் உங்களுக்கு மட்டும் ரெண்டு ட்ரெஸ் எடுக்காம விடுவாங்க? அதான் உங்களுக்கு ஒன்று, உங்கள் அம்மாவுக்கு ஒன்று.
எங்கள் அம்மாவுக்கு மட்டும் கொடுத்துருக்கலாம்ல, எனக்கு எதுக்கு தேவையில்லாம?
ஜீவா, தீபாவளிக்கு புது ட்ரெஸ் போடணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க எல்லாரும். போன வருஷம்லாம் அதில் அதுக்கு முந்தின வருஷம்லாம் நீங்கள் எப்படி தீபாவளி கொண்டாடினீங்கன்னு எனக்கு தெரியாது. இந்த வருஷம் நான் மேனேஜராக ஆயிருக்கேன். நம்ம ஸ்டாஃப்ஸ் எல்லாம் நல்ல தீபாவளி கொண்டாடணும், சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் இதெல்லாம் எடுத்து கொடுக்குறேன். சார்கிட்டேயும் நான் சொன்னேன், அவரும் சரிப்பான்னு சொல்லி காசு கொடுத்தாரு. அதனால தான் நான் எடுத்து கொடுத்தேனே தவிர இதில் பர்சனலாக எதுவும் நான் எடுத்து கொடுக்கல. உங்களுக்கு இது பிடிக்கலன்னா சொல்லிடுங்க, வேறு சாரி வேணால் நீங்கள் எடுத்துக்கோங்க.
இல்லை இல்லை, இந்த சாரி கலர் எனக்கு பிடிக்கும்.
என்ன, இந்த கிளி பச்சை கலர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
ஆ ஆமாம்.
அச்சோ, எனக்கும் பிடிக்குமே. எனக்கு பிடிச்ச கலரில் தான் உனக்கு புடவை எடுத்து கொடுத்துருக்கேன். கடைசியில் இந்த கலர் உனக்கு பிடிக்குங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியுது.
ரொம்ப சந்தோஷம் ராஜா. நீங்கள் வந்து எனக்கு நிறைய நல்லது பண்ணியிருக்கீங்க. நான் இப்போ சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காரணமே நீங்கள் தான். நீங்களும் ஹாப்பியாக இருக்கணும். உங்கள் வீடு எங்கே இருக்குது?
எதுக்கு கேட்குறீங்க?
இல்லை, தீபாவளிக்கு.
வீட்டுக்கு வர போகிறீங்களா?
இல்லை, சும்மா தெரிஞ்சுக்கலான்னு தான். ஏன் நாங்களும் உங்கள் வீட்டுக்கு வரக்கூடாதா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லையே.
இல்லை, இவ்வளோ நல்லது பண்ணியிருக்கீங்க. உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் அப்பா அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு ஆசையாக இருக்குது.
சோலி முடிஞ்சுச்சு.
அதான் உங்கள் வீட்டு அட்ரஸ் கேட்குறேன்.
அது வந்து எங்கள் வீடு வந்து இங்கே கிடையாது, ஒரு படு கிராமம். ஆண்டிப்பட்டின்னு ஊருக்கு பக்கத்தில் ஆண்டிப்பட்டின்னு ஒரு ஊர்.
ஆண்டிப்பட்டி எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு.
கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அந்த ஊர் ரொம்ப தூரத்தில் இருக்கு. அதனால நீங்கள் அங்கே வந்தெல்லாம் ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப கஷ்டம். அதுவும் எங்கள் அப்பா அம்மாலாம் ரொம்ப வயசாயிடுச்சு. அவங்கெல்லாம் அங்கேயே இருந்து பழகிட்டாங்க. நான் இங்கே கூப்பிட்டேன், ஆனால் அவங்க வரமாட்றாங்க. இப்போ நானே போகணுன்னா ஒரு நாளைக்கு முன்னாடியே புக் பண்ணி போயிருக்கணும். நானே தீபாவளியை இங்கே தான் கொண்டாட போகிறேன்.
ஓ அப்படியா? எங்கள் வீட்டுக்கும் கூப்பிட முடியாது.
உங்கள் நிலைமை எனக்கு புரியுது. பரவாயில்ல, நீங்கள் ஜாலியாக கொண்டாடுங்க.
ரொம்ப thanks ராஜா.
ம், பரவாயில்ல, இருக்கட்டும். ஹாப்பி தீபாவளி.
ம், ஹாப்பி தீபாவளி. அப்போ நான் வரேன்.
ஆ சரிங்க ஜீவா, பார்த்து போயிட்டு வாங்க. 2 நாள் கடை லீவு.
ஆ அதான் சொன்னீங்களே.
2 நாள் கழிச்சு நீங்கள் கடைக்கு வந்துடலாம்.
ஏ ராஜா, நீங்கள் பலகாரம் தான் சாப்பிடுவீங்களா?
ஆ சாப்பிடுவேனே.
என்ன சாப்பிடுவீங்க?
முறுக்கு, எல்லடை. எனக்கு எல்லடைனா ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா செய்வாங்க.
அப்படியா? இப்போதான் உங்கள் அம்மா ஊரில் இருக்காங்களே.
<laughs> ஆமால, ஊரில் இருக்காங்க.
நீங்கள் எங்கே தங்கியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள், அங்கேயே நான் எல்லடை எடுத்துகிட்டு வரேனே.
<laughs> நான் மென்ஸ் ஹாஸ்டலில் தங்கியிருக்கேன்.
என்னது மென்ஸ் ஹாஸ்டலா?
ஆமாங்க, பேச்சுலர்ஸ்க்கெலாம் வீடு கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் அங்கெல்லாம் வர முடியாதுல்ல, நிறையா மென்ஸ் இருப்பாங்க, கேர்ள்ஸ் not allowed.
ஓ அப்படியா?
உங்களுக்கு அவ்வளோ விருப்பமாக இருந்தால் நீங்கள் கடைக்கு வருவீங்கல்ல?
ஆ ஆமாம்.
தீபாவளி முடிஞ்ச 2 நாள் அப்போ வேணால் நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க.
ஆ சரி. எங்கள் வீட்டில் நான் எல்லடை சூப்பராக போடுவேன். நான் உங்களுக்காக செஞ்சு எடுத்துகிட்டு வரேன்.
ஆ கண்டிப்பாக ஜீவா, எடுத்துகிட்டு வாங்க.
சரி ராஜா, நான் கிளம்புறேன். ஹாப்பி தீபாவளி.
ம், ஹாப்பி தீபாவளி.
காதல் வெறியில் நீ காற்றை கழிக்கிறாய், பிள்ளை மனம் பித்தானதோ என்னாகுமோ ஏதாகுமோ. வாடை காற்றுக்கு வயசாச்சு, வாழும் பூமிக்கு வயசாச்சு, கோடியுகம் போனால் என்ன, காதலுக்கு எப்போது வயசாகாது.
கொஞ்சம் விட்டுருந்தேன் நான் மாட்டியிருப்பேன். எப்படியோ தப்பிச்சாச்சு. எல்லார்கிட்டையும் சொன்னோம் டேடி தான் கொடுத்தாரு, டேடி தான் கொடுத்தாருன்னு. ஆனால் நானாக தான் எடுத்து கொடுத்துருக்கேன். வீட்டுக்கு போய் தான் அப்பாட்ட சொல்லணும், இருக்கிறவங்களுக்கெல்லாம் போனஸ் போட்டாச்சுப்பா அப்படின்னு.
கீதா இந்தாடி. ஆ சொல்லு ஜெசி. இன்னும் எவ்வளோ நேரம் படிக்க போகிற? கொஞ்ச நேரம் இரு, இந்த லெசனை முடிச்சுட்டு வந்துடுறேன். சரிடி. ஆமாம், எதுக்கு கேட்குற? இல்லை பஸ்ஸு போயிடும், அதனால தான் கேட்குறேன். நீ கிளம்புறதுனா கிளம்புடி, நான் இருந்து படிச்சுட்டு வந்துடுறேன். அப்படியா? சரிடி, அப்போ நான் கிளம்பட்டுமா? ஆ கிளம்பு.
லைப்ரரியில் புக் இருக்கா என்னன்னு தெரியல. எல்லா பசங்களும் கண்டிப்பாக ரெஃபரன்ஸ் புக்கு எடுத்திருப்பாங்க. கடைசியாக வந்தது ஏன் தப்பு தான். எனக்கு பைத்தான் புக்கு வேணும், அது இருக்கா என்னன்னு தெரியலையே. ம், கீதா இங்கே என்ன பண்ணுறா? ஓய் கீதா, இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? வீட்டுக்கு கிளம்பலையா?
இல்லை, இனிமே தான் போகணும்.
அப்படியா? எவ்வளோ நேரமாக இங்கே இருப்ப?
ஏன் கேட்குறீங்க?
இல்லை, நானும் ஒரு புக்கு தேடணும். அது வரைக்கும் நீயும் கம்பெனி கொடுப்பன்றதுக்காக தான் கேட்குறேன்.
இல்லை, நான் இப்போ கிளம்பிடுவேன்.
கிளம்பிடுவியா? சரி, அப்போ வெயிட் பண்ணு, நானே உன்னை ட்ராப் பண்ணிடுறேன்.
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். எங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு எனக்கு தெரியும், நான் போய்க்கிறேன். நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள்.
கீதா, என்ன ஆச்சு? ஏன் படிக்கிறத நிப்பாட்டிட்டு எந்திரிக்கிற?
நான் கிளம்புறேன்.
என்ன ஆச்சுன்னு கேட்டால் ஒரு தப்பா? எதுக்கு இவ்வளோ கோவப்படுற? நான் என்ன தப்பு பண்ணேன்?
நீங்கள் எந்த தப்பும் பண்ணல, நான் தான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
என்னது பெரிய தப்பு பண்ணிட்டியா?
ம் ஆமாம்.
என்ன உளர்ற? என்ன ஆச்சு? காலையில கூட நல்லா தானே பேசிட்டு இருந்த. ஏதோ ஸ்டாஃப் ரூமுக்கு போனேன், என்ன ஏதுன்னு கேட்டேன், நீ பாட்டுக்கு பேசாம ஓடிட்ட. இப்போ எதாச்சியா லைப்ரரிக்கு வந்தா நீ பாட்டுக்கு நான் கிளம்புறேன் அப்படி இப்படின்னு சொல்ற. என்னதான் உன் பிரச்சனை?
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். தயவு செஞ்சு இனிமேல் என்கிட்ட வந்து பேச முயற்சி பண்ணாதீங்க.
ஏன் உனக்காக தான் நான் லைப்ரரிக்கு வந்திருக்கேன்னு நினைக்கிறியா?
பின்ன
நான் புக் எடுக்கிறதுக்காக வந்திருக்கேன்.
சரி, புக் எடுக்க தானே வந்தீங்க, அந்த வேலையை மட்டும் பாருங்க, நான் கிளம்புறேன்.
ஏய் ஒரு நிமிஷம் இரு. என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? இவ்வளோ நாளா நல்லா தானே பேசிட்டு இருந்த, இப்போ என்ன ஆச்சு? என் மேல எதுவும் கோவமா?
உங்க மேலே கோவப்படுறதுக்கு நான் யாரு?
நீ யாரா?
ஆமாம், உங்க மேலே கோவப்படுறதுக்கு நான் யாரு?
உனக்கு என்னதான் பிரச்சனை? ரைட்டா சொன்னா தானே தெரியும்.
என் பிரச்சனை யார்கிட்டயும் சொல்லி அழுவணும்னு எனக்கு அவசியம் இல்லை. நான் எதனால இப்படி இருக்கேங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இனிமேட்டு நான் எதுலையும் ஃபோக்கஸ் பண்ணுறதா இல்லை. படிப்பு மட்டும்தான் எனக்கு முக்கியம், வேறு எதுவும் எனக்கு முக்கியம் இல்லை. சும்மா சும்மா என்கிட்ட வந்து இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காதீங்க. எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் கிளம்புறேன்.
ஏய் கீதா, என்ன ஆச்சு இவளுக்கு? நம்ம படிப்பு தான் முக்கியங்கிறா, அதுங்கிறா, இதுங்கிறா, நம்மளுக்கு எதுவுமே புரியலையே. ஐயோ, ஒரு நேரம் என்னன்னா நல்லா பேசுறா, அப்புறம் பார்த்தா இப்படி பேசுறா. இவளா என்னால புரிஞ்சுக்கவே முடியலையே. சரி, இதை பத்தி அப்புறமா யோசிப்போம். ஃபர்ஸ்ட் புக்கை தேடணும். பூர்ணி சொல்லும் போது கூட நான் நம்பல. என்னமே கீதா முரளி சைடு திரும்பவே மாட்டா. நல்ல வேலையா போச்சு. என்னமே கீதா எனக்கு தான். அவளை சைலண்டா இருந்து கரெக்ட் பண்ற வேலையை மட்டும் பார்க்கணும்.
என்ன இவர் பாட்டுக்கு தூங்கிட்டு இருக்காரு? சரி, நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கட்டும், பாவம் மனசு போல.
மா,
வாடா ராஜா, என்ன இன்னைக்கு சீக்கிரமே வந்துட்ட?
நாளைக்கு தீபாவளி இல்லைம்மா, அதான் எல்லாருக்கும் போனஸ்லாம் கொடுத்துட்டு கடையை சீக்கிரமா மூடிட்டு வந்துட்டேன்.
அப்படியா, சரிடா.
என்னம்மா அப்பா இப்படி தூங்குறாரு?
அவருக்கு நீ வந்ததுக்கு அப்புறம் தான் நிம்மதியே கிடைச்சிருக்கு. 2-3 வருஷம் கழிச்சு இப்பதான் அசந்து தூங்குறாரு.
அப்படியாம்மா? அப்பா கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
அதை விடு, என் மருமக எப்படி இருக்கா?
ஆ, அவங்களுக்கு என்னம்மா, நல்லா இருக்காங்க.
என் மருமகளுக்கு போனஸ் கொடுத்தியா?
கொடுத்தேம்மா, அவங்க வாங்கவே இல்லை.
யாரு என் மருமகள்ல காசு பணத்துக்கெல்லாம் ஆசைப்படாதவ, அவ எப்படி வாங்குவா?
நீங்க சொல்றதும் கரெக்டு தான். அதனால தான் எல்லாருக்கும் போனஸ் கொடுக்குற மாதிரி கொடுத்தேன்.
அடப்பாவி, என்னடா சொல்ற?
ஆமாம்மா ஆமாம்மா, அவங்களுக்கு மட்டும் தனியாக கொடுத்தா ஒரு மாதிரி நினைப்பாங்கல்ல, அதனால தான் வேலை செய்கிற ஸ்டாஃப் எல்லாத்துக்குமே கொடுத்தேன்.
சூப்பர்டா.
அதனால அவங்க வாங்கிக்கிட்டாங்க.
ம், பரவாயில்லடா, உனக்கும் நல்ல மூளை வேலை செய்தே.
டேய் ராஜா. ஆப்பா, எப்படா வந்த? இப்போதான்ப்பா வந்தேன். சரிடா. பா, உங்கள்கிட்ட சொல்லாமல் ஒரு வேலை பண்ணிட்டேன். என்னடா? எல்லாருக்கும் போனஸும் கொடுத்து தீபாவளிக்கு ட்ரெஸ்ஸும் எடுத்து கொடுத்துட்டேன். சரி பரவாயில்ல, நம்ம கடையில் வேலை பார்க்குறவங்களுக்கு தானே எடுத்து கொடுத்த, அதனால என்ன வந்துட போகுது? நம்ம கடையில் வேலை பார்க்குறாங்க, அப்போ நம்ம கடையில இருந்து தானே துணி எடுக்கணும். நம்ம கடையில் வேலை பார்த்துட்டு அடுத்தவங்க கடையில் போய் துணி எடுத்தா அது நம்மளுக்கு தானே அசிங்கம். அதையும் யோசிச்சு தான்ப்பா நான் எடுத்து கொடுத்தேன். ம் சரிப்பா. அப்புறம் 2 நாள் லீவ் விட்டுட்டேன்ப்பா. ஆமாண்டா, தீபாவளிக்கு ஆஸ் யூஷுவல் 2 நாள் லீவ் கொடுப்போம். எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. முக்கியமா அந்த பெரியவர் உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்ல சொன்னாரு. ஏண்டா நீ தானேடா எல்லாமே பண்ண? நான் தான்ப்பா எல்லாம் பண்ணேன். இருந்தாலும் அந்த கடையோட மேனேஜர் தானே நானு. நீங்க சொல்லி கொடுத்ததா தான் எல்லார்கிட்டையும் நான் சொல்லி கொடுத்தேன். என்னடா நீ ஓனரா இருக்க வேண்டியவன் இப்ப மேனேஜரா இருக்க. எனக்கு அதுவே எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. பேசாம ஓனர் அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்காந்துருவேன்.
அதெல்லாம் வேணாங்க.
ஏண்டி அவனே ஓகே சொன்னாலும் நீ வேணான்றவ போல.
ஆமாங்க.
ஏன் என்னாச்சு?
நீங்க முதலாளியா ஆக்கிட்டீங்கன்னா அப்புறம் என் மருமக பிள்ளைய என் பிள்ளை எப்படி கரெக்ட் பண்ணுவான்?
என்னடி சொல்ற?
ஆமாங்க, என் மருமக அங்கதானே இருக்கா.
என்ன லட்சுமி உளறிட்டு இருக்க? யாரு உன் மருமக? எனக்கு எதுவும் புரியல. அம்மா கொஞ்சம் அமைதியா இருமா.
நீ சும்மா இருடா, அப்பா கிட்ட நான் சொல்லுவேன்.
என்ன நடக்குது உங்க ரெண்டு பேத்துக்குள்ளார?
இங்க பாருங்க, என் மகனுக்கு ஒரு பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்கு.
அம்மா.
சும்மா இருடா.
என்னது, உன் மகனுக்கு ஒரு பொண்ணு பிடிச்சிருக்கா?
ஆமாங்க.
ஏய் அப்பா என்னடா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. இல்லப்பா அது
உங்கள்கிட்ட சொல்லனா என்ன, என்கிட்ட தான் சொல்லிட்டான்ல. அது யாருன்னு கேளுங்க.
என் மகனுக்கு ஒரு பிள்ளைய பிடிச்சிருக்குன்னா அது ஆச்சரியம் தான். இங்க இருந்து அமெரிக்கா போயிட்டு இங்க இருக்கிற பொண்ணுங்களே பிடிக்கலன்னு சொல்லிட்டான். இங்க வந்து ஒரு பொண்ணு பிடிச்சிருக்கோ?
எப்படியோ அவன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணை பார்த்துட்டான். நீங்க எப்ப கல்யாணம் வைக்கிறீங்க?
அம்மா நான் என்ன அந்த பொண்ணுகிட்டே சொல்லலாமா? டேய் என்னடா நடக்குதுங்க? அப்பாங்காரன் நான் பாட்டுக்கு செவனேன்னு இருக்கேன், நீ ரொம்ப தூரம் போயிட்ட போல.
அதான் போயிட்டான்ல, நீங்க ஓடி துரத்தி போய் கூட்டிட்டு வாங்க.
அது சரி, யாரா அந்த பொண்ணு?
கேட்டீங்கன்னு வைங்க, உடனே ஷாக் ஆயிருவீங்க.
சாக்காகிற அளவுக்கு யாரா அந்த பொண்ணு?
ஏங்க, அந்த பொண்ணு இன்னைக்கு காலையில நம்ம வீட்டுக்கு கூட வந்துச்சு.
அடப்பாவியலா, ஆக மொத்தம் என்னைய விட்டுட்டு நீங்க பொண்ணு பார்த்துருக்கீங்க. அம்மா நம்மளுக்கு உண்மையாலுமே ஹெல்ப் பண்றாங்களா இல்ல போட்டு கொடுக்குறாங்களா? என்ன பண்ண போறாங்கன்னு தெரியலையே. நீ மேல சொல்லு, அவங்க அப்பா அம்மாலாம் வந்தாங்களா?
அதெல்லாம் இல்லைங்க, இந்த பொண்ணு மட்டும்தான் வந்துச்சு.
ஏண்டா ராஸ்கோல், நீ கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணை அம்மாவுக்கெல்லாம் காமிச்சிருக்க, ஆனா இந்த அப்பாவுக்கு மட்டும் காமிக்கவே இல்லை. அப்பா அது வந்து
அட, காலையில நான் கோயிலுக்கு போயிருந்தேங்க.
சரி,
வாழைப்பழ தோல்ல நான் வலிக்கு விழுந்த அந்த பொண்ணு தான் காப்பாற்றி என்னை வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துச்சு.
என்ன உன் காலுக்கு எதுவும் ஆகலையே?
இல்லைங்க, லைட்டாக சுளுக்கு தான். அதுவும் என் மருமகளே எல்லாத்தையும் பார்த்துட்டா.
என்ன சொல்ற?
அந்த பொண்ணை அப்பதாங்க நான் என் கண்ணு முன்னாடி பார்த்தேன். வீட்டுக்கு வர வரைக்கும் எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் அவங்க பையன் பண்ண தில்லாலங்கடியில தான் தெரிஞ்சுது இந்த பொண்ணை இவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு.
பரவாயில்லடா. சரி, யார் அந்த பொண்ணு?
அவ யாருன்னு தெரிஞ்சா நீங்களே அதிர்ச்சி ஆயிடுவீங்க. அவ உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணு தான்.
தெரிஞ்ச பொண்ணா?
ஆமாங்க, கொஞ்சம் வசதி வாய்ப்பு கம்மி. உங்களுக்கு ஓகேவா?
வசதி வாய்ப்புல என்ன இருக்கு?
டேய், நான் சொல்லலை அப்பா வசதி வாய்ப்பெல்லாம் பார்க்க மாட்டாருன்னு.
அந்த பொண்ணு யாருன்னு தெரிஞ்சா அப்பா கண்டிப்பா ஒத்துக்க மாட்டாரு. இதை எப்படியாவது தடுக்கணும். ஆமா, எனக்கு பசிக்குது, சாப்பாடு எடுத்து வைக்கிறீங்களா?
டேய் இருடா, அந்த பொண்ணு யாருன்னு அப்பாட்ட சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஐயோ விட மாட்டாங்க போலயே. நீ சொல்லு லக்ஷ்மி, யார் அந்த பொண்ணு?
அவ பேரு.
அம்மா பசி அதிகமா இருக்குமா, ப்ளீஸ்மா எனக்கு சாப்பாடு வைங்கம்மா. லக்ஷ்மி,
ஆ என்னங்க?
இவன் இப்படி பண்றதெல்லாம் பார்த்தா அந்த பொண்ணு யாருன்னு நான் தெரிஞ்சுக்க கூடாதுன்னு நினைக்கிறானோ என்னமோ. அப்பா அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. அப்புறம் என்னடா, பேசாம அமைதியா உட்காரு. நீ சொல்லு லக்ஷ்மி.
அந்த பொண்ணு வேற யாரும் இல்லை, நம்ம கடையில தான் வேலை பார்க்குது.
நம்ம கடையிலையா? நம்ம கடையில யார் வேலை பார்க்கறா?
அது இவன் போற சைட்டுக்கு தான் வருது.
இவன் போற சைட்டுக்கா?
உங்களுக்கு கூட நல்லா தெரியும் அந்த பொண்ணை. யாருன்னு கெஸ் பண்ணுங்க பாப்போம்.
அம்மா என்னைய வச்சு நல்ல கேம் விளாடுறாங்க. ஐயோ கடவுளே.
என்னங்க கண்டுபிடிச்சிட்டிங்களா?
எனக்கு தெரியல லட்சுமி, நீயே சொல்லு.
அவ வேற யாரும் இல்லை, அவ தான் ஜீவா.
ஜீவாவா?
ஆ ஆமாங்க, அந்த பொண்ணு தான் என்னையும் காப்பாத்துச்சு. உங்க பையன் மனசுக்குள்ளாரையும் வந்த பொண்ணு.
டேய் சோலி முடிஞ்சு. அம்மா சொல்றதெல்லாம் உண்மையாடா? அப்பா அது வந்து கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுடா.
என்னங்க நீங்க ஒத்துக்குவீங்கன்னு நினைச்சுதான் நான் சொன்னேன்.
நீ சும்மா இரு லட்சுமி, இது ஒன்றும் விளையாட்டு விஷயம் இல்லை. நான் இப்போ சீரியஸாக கேட்குறேன். அந்த பொண்ணை தான் உனக்கு பிடிச்சிருக்காடா? அப்பா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. ஆமாப்பா, அது வந்து அந்த பொண்ணு நல்ல குணமா இருக்கு. அந்த பொண்ணு பாஸ்ட் பத்திலாம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவ ரொம்ப நல்லவன்னு எனக்கு நல்லாவே தெரியும்ப்பா. என்ன கொஞ்சம் வசதி வாய்ப்பு கம்மி, நீங்க எப்படி ஒத்துப்பீங்கன்னு தான் நான் எதுவும் சொல்லாம இருந்தேன். அந்த பொண்ணை பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிருச்சுப்பா. இவ்வளோ நாளா இதை மனசுல வச்சுட்டு என்கிட்ட ஏன் சொல்லல? இல்லப்பா அது வந்து
ஏங்க உங்களுக்கு அந்த பொண்ணு பிடிக்காதா?
பிடிக்காதுன்னு சொல்லல. என் மகனுக்கு ஜீவாவை பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சோடனே முதல்ல சந்தோஷப்படுற ஆள் நானா தான் இருப்பேன். ஏன்னா அவ வேற யாரும் இல்ல, அவ என் மாமா பையனோட பொண்ணு. இந்த விஷயம் யாருக்குமே தெரியாது, ஆனா எனக்கு மட்டும் தெரியும். அதனாலதான் ஜீவாவை விட்டு கொடுக்காம நான் என் கடையில இவ்வளவு நாளா வச்சிருக்கேன்.
ஏங்க அவன் அவனோட விருப்பத்தை சொல்லிட்டான், நீங்க எதுவும் சொல்லாம இருக்கீங்க.
ஆ இங்க பாரு லட்சுமி, என் பையன் அந்த பொண்ணை கட்டிக்கிறதுல எனக்கு எந்த வெறுப்பும் கிடையாது.
ரொம்ப சந்தோஷங்க. எங்க நீங்க ஒத்துக்காம இருப்பீங்களோன்னு இவனுக்கு தான் ரொம்ப பயமா இருந்துச்சு. என்னடா இப்போ ஓகேவா?
ஆமா ம் ஓகேம்மா. ஆனா ஒண்ணு, இந்த பொண்ணுக்கு ஓகேவாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பண்ணுங்க.
என்னங்க? என் பையனை அந்த பொண்ணு வேணான்னு சொல்ல முடியுமா?
அது என்னன்னு எனக்கு தெரியல. நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். எனக்கும் ஜீவாவோட கேரக்டர் என்னன்னு தெரியும். அந்த பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு பொண்ணு நம்ம வீட்டுக்கு மருமகளா வருது, எனக்கும் சந்தோஷம்தான்.
என்னங்க என் பையனுக்கு அவ தான் பொண்டாட்டி. என்னடா ராஜா?
ஆமாம்மா, ஆனா ஒரு கண்டிஷன்.
நீயுமாடா?
அவன் மனசுல நான் இடம் பிடிக்கணும். அது கொஞ்ச நாள் ஆகும். நீங்க அவசரப்பட்டு அவன் வீட்டிலலாம் போய் பேச வேண்டாம்.
அதுவும் சரிதான்,
அவ என்னை பணத்துக்காகலாம் லவ் பண்ண மாட்டா. நல்ல மனசை பார்த்து தான் லவ் பண்ணுவா. நான் லவ் சொல்லி அவ ஏத்துக்கணுமா? பணத்தை காட்டி அவளை விலைக்கு வாங்க என்னால முடியாது.
நீ சொல்றதும் கரெக்டு தான்.
இதுக்கு நான் தடையா இருக்க மாட்டேன். எனக்கு ஜீவா மருமகளா வரதுல 100% சம்மதம். ரொம்ப தேங்க்ஸ்பா. ஏய், இதுக்கெல்லாம் எதுக்கு thanks சொல்ற? உண்மையாலுமே நான் தானே உனக்கு thanks சொல்லணும். ஜீவாவை நான் சின்ன வயசுல இருந்தே உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசை. ஆனா அவ அவங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் அவங்க சித்தி வீட்டுக்கு போயிட்டா. நான் அப்பப்ப பார்ப்பேன். என்னைக்கு என்கிட்ட வேலை கேட்டு வந்தாலோ அப்பையில இருந்து நான் அவளை நல்லா பாத்துக்கிறேன். இப்ப மருமகளா என் வீட்டுக்கு வந்துட்டானா இன்னும் அவளை சந்தோஷமா பாத்துக்கணும்னு ஆசையா இருக்குடா. இது நான் என் அத்தானுக்கு செய்யற சத்தியம். அவரும் இறக்கும்போது என்கிட்ட இந்த மாதிரி சத்தியம் வாங்கிட்டு தான் இறந்தாரு. அது உன் மூலியமா நடக்குதுன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. ஆனா இதுக்கு ஜீவா ஒத்துக்கிட்டா நல்லா இருக்கும். பாப்போம் அவன் ஒத்துக்கிறாளா இல்லையான்னு. சரி லட்சுமி, நான் போய் படுக்கிறேன். விடிஞ்சா தீபாவளி.
ஆமாங்க, நீங்கள் போய் படுங்க. சின்னவனும் இன்னும் சாப்பிடல, அவனை என்ன ஏதுன்னு பார்த்து சாப்பிட வச்சுட்டு அப்புறமா வரேன்.
ஆ சரி லட்சுமி.
என்னடா இப்போ ஹாப்பியா?
ரொம்ப ஹாப்பி.
மாமா, நான் உங்களை அழ வச்சுட்டேன்ல மாமா.
டேய், கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இந்த அம்மாவை மறந்துட மாட்டியே.
ச்சே ச்சே, அப்படிலாம் மறக்க மாட்டேம்மா.
மறக்காம இருந்தா சரிதான்.
உள்ளே கேட்குதே நம்
யாருடா ஃபோனு?
யாரு? இந்த பையனாமா ரூம்ல இருந்துக்கிட்டே ஃபோன் அடிக்கிறான் போல.
காதல் ரிங்டோனா
அவனுக்கு வேற வேலையே இல்லடா.
சரி வாங்க போலாம்.
சரிடா.